இது ஒரு அழகான காலை இல்லையா இட் இஸ் பியூட்டிஃபுல் மார்னிங் இஸ் நாட் இட் இன்று கனமழை பெய்து வருகிறது குடை எடுத்து செல்ல மறந்துடாதே சாலைகளில் மீண்டும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது The roads are flooded again. The roads are flooded again.

இந்த படிவத்தை நிரப்பவும். fill out this form, fill out this form. நான் room பார்க்க முடியுமாம். could I see the room? could I see the room? இது என்னோடது இல்லை. it's not mine, it's not mine. இன்று வாணிலை நன்றாக்க இருக்கிறது. the weather looks great today, the weather looks great today. அணை வருக்கும் விடைப்பெர மரக்காதிருகள்.

please don't refuse. where are you staying? where are you staying? please don't disturb me. please don't disturb me. he is not even here. he is not even here. have you reached home? have you reached home?

i am feeling dizzy i am feeling dizzy i have caught a cold i have caught a cold i finally got a job i finally got a job i don't know exactly i don't know exactly i totally forgot i totally forgot இது எல்லாமே உனக்கு தான் இட் இஸ் ஆல் ஃபார் யூ இட் இஸ் ஆல் ஃபார் யூ நம்ம எல்லாரையும் சேரு வர சொல்றாரு டூத் சார் சே ஆல் ஆஃப் அஸ் டு கம் என்னால் அதை கண்டுபிடிக்க முடியும் ஐ காண்ட் ஃபிகர் இட் அவுட் ஐ காண்ட் ஃபிகர் இட் அவுட் நீ இப்போ கிளம்புறியா ஆர் யூ லீவிங் நா ஆர் யூ லீவிங் நா மன பயணத்தை மேற்கொள்ளுங்கள் ஹேவ் அ சேஃப் கம்யூட் ஹாவ் அ சேஃப் கம்யூட் i need to fill up the car with petrol. i need to fill up the car with petrol. do you remember to turn off the stove? do you remember to turn off the stove? have a great day ahead. have a great day ahead. is the newspaper here yet? இஸ் தியூஸ் பேப்பர் ஹியர் எட் நான் செய்திகளை படிக்க வேண்டும் ஐ நீட் டு கேச் ஐ நீட் டு கேச் பல் துளக்கிவிட்டீர்களா ஹாவ் யூ பிரஷ்ட் யுவர் டீத் ஹாவ் யூ பிரஷ்ட் யோர் டீத் நீங்கள் காலை உணவுக்கு தயாரா ஆர் யூ ரெடி ஃபார் பிரேக்ஃபஸ்ட் ஆர் யூ ரெடி ஃபார் பிரேக்ஃபஸ்ட் நான் செடிக்கு மழை விரைவில் நிற்கும் என நம்புகிறேன் I hope the rain stops soon. I hope the rain stops soon. Welcome, Be careful, slippery roads. Be careful, slippery roads. Mudima. Can you stop slurping? Can you stop slurping? Aval, Waipe She missed her turn. She missed her turn. Avalai, Kupidetuma. Can I call her? கேன் ஐ கால் ஹர் இது உண்மையாகவே நன்றாக இருக்கிறதா இஸ் திஸ் ரியலி ரியலி குட் குட் இஸ் திஸ் இதற்கு மேல் உன்னை நம்ப நான் முட்டால் இல்லை நாட் ஃபோல் டு பிலீவ் யூ எனிமோர் நீ ஏன் அடிக்கடி இங்கு வருவதில்லை டோன்ட் யூ கம் ஹியர் ஆஃபன் ஆஃபன்